ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று பசலைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பசலைக்கீரை, வெங்காயம், காஞ்ச மிளகாய் மட்டுமே. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது கடுகு வந்து தாளிக்க போகிறேன். அதோட காஞ்ச மிளகாவும் போடணும். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ கீரை சேர்க்க போகிறேன். இந்த கீரையில் ரொம்ப ரொம்ப சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சுகருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை வாரம் ரெண்டு தடவை சாப்பிட்லாம். சுகரை கண்ட்ரோல் பண்ணும். பாருங்கள், கீரை நல்லா வதக்குறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்ருக்கேன் இதில். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். காரக்குழம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கீரை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.